மெனுவில் கஸ்டமர்ஸ் சென்று அதற்குள் உள்ள ஆக்டிவ் கஸ்டமர்ஸ் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இப்போது கஸ்டமரின் மொபைல் எண்ணை கிளிக் செய்து அதன் விவரங்களை பார்க்கலாம். பின் கிரியேட் order பட்டனை கிளிக் செய்து புதிய order ஐடியை உருவாக்கவும். புதிய order ஐடியை கிளிக் செய்து தேவையான சேவையும் அதற்கான வேரியன்ட் ஐ தேர்ந்தெடுக்கவும். பின் Generate Bill பட்டனை கிளிக் செய்து தோன்றும் போப்அப் இல் ஓகே என்பதை கிளிக் செய்யவும். பார்கோட் ஜெனரேட்டர் பட்டனை கிளிக் செய்து தேவையான பார்கோட் உருவாக்கலாம். பின் கோட் பட்டனை கிளிக் செய்து கிச்சன் order டிக்கெட் உருவாக்கலாம். சர்வீசஸ் டன் பை பகுதியில் அந்த சேவையை செய்த பணியாளரை தேர்ந்தெடுக்கவும். தள்ளுபடிக்காக டிஸ்கவுண்ட் டைப் ஐ அமௌண்ட் அல்லது பெர்சன்டேஜ் ஆ தேர்ந்தெடுக்கவும். பிறகு மதிப்பை உள்ளிட்டு ஆட் பட்டனை அழுத்தவும். இந்த பில்லை GST உடன் அல்லது இல்லாமல் மாற்றும் விருப்பமும் உள்ளது. பின்னர் ஃபுல் பேமெண்ட் என்பதை தேர்வு செய்து கேஷ் அல்லது UPI போன்ற பேமெண்ட் ஐ தேர்ந்தெடுக்கவும். பணம், பில் டேட் உள்ளிட்டவற்றை உள்ளிட்டு க்ளோஸ் பில் பட்டனை கிளிக் செய்யவும். இப்போது பில் உருவாகிவிடும். பில் ஹிஸ்டரி பக்கத்துக்கு சென்று அந்த பில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை காணலாம்.
இன்று நாம் Kaapan மென்பொருளில் எப்படி ஒரு order உருவாக்கி பில் உருவாக்குவது என்பதை பார்க்க இருக்கிறோம்.